வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
இப்ப டயபெட்டிக் பேஷண்ட் வந்து சாப்பிட்டு ஒன் ஹவர்ல இருந்து ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் கழிச்சு வெறும் ஃபைவ் மினிட்ஸ் நடந்தாலே ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும்னு சொன்னீங்க. அந்த மாதிரி வேற ஏதாவது ஒரு சிம்பிள் மெத்தட் இருக்கா?
ஆமா.
Easy method.
ஆமா. அதாவது வந்து நம்ம இப்போ லேட்டஸ்ட் ரிசர்ச்சஸ்ல என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த போஸ்ட் பிராண்டியல் சுகர் ஸ்பைக், அதாவது வந்து நைன்டி சிக்ஸ்டி டு நைன்டி மினிட்ஸ்ல நீங்க ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நடந்தாலே சுகர் குறையும்னு சொல்றாங்க.
ம்.
அஹ் அதே மாதிரி இன்னொரு ஹேக்கும் இருக்கு. இன்னொரு விஷயமும் நம்ம நல்லா தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, சோலியஸ் புஷ்அப்னு சொல்லுவாங்க.
ஓகே. அப்படின்னா?
அதாவது நிறைய பேர் உட்காந்து டிவி பார்த்துட்டே இருக்காங்க, இல்ல ஒரு ஆபீஸ்ல ஒர்க் பண்ணிட்டே இருக்காங்கன்னா, அவங்க உக்காந்துட்டு இருக்கும் போதே அவங்களுடைய சோலியஸ் மசில் மசில்ஸ், அதாவது இந்த காஃப் மசில்ஸ் சொல்றோம் பாத்தீங்களா, இதை நீங்க லிஃப்ட் பண்ணி லிஃப்ட் பண்றது, இதை வந்து பெரிஃபரல் ஹார்ட்னு சொல்லுவாங்க.
ஆமா. காஃப் மசில், அதுக்கு தான் அந்த பேரா? ஓகே.
அதாவது நமக்கு வெளியில இருக்கிற ஹார்ட்னு சொல்லுவாங்க.
ஓகே.
இது வந்து பாத்தீங்கன்னா இதை நீங்க லிஃப்ட் பண்ணி லிஃப்ட் பண்ணி உக்காந்துட்டே,
இப்போ ஃபுட்ல எப்படி டோல நிக்க சொல்லுவாங்க, இப்படி.
ஆமா, இப்படி இப்படி நீங்க வந்து உக்காந்துக்கிட்டே நீங்க இப்ப டிவி பார்த்துட்டே இருக்கீங்க, இது மாதிரி பண்ணிட்டே இருக்கீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பண்ணும் போதே, ஆமா, ஓ நீங்க பண்ணிட்டே இருக்கீங்க.
ஓகே. ஓகே. உட்கார்ந்துட்டே பண்ணிடலாம்.
இது வந்து என்னன்னா ரிசர்ச்ல ஒரு ஃபோர் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் நீங்க வந்து ஒரு நாள் முழுக்க நீங்க இது மாதிரி சும்மா உட்காந்துட்டே நீங்க செய்றீங்க செய்றீங்கன்னா நீங்க சாப்பிடுற மொத்த மொத்த குளுக்கோஸ்ல ஐம்பத்தி ஏழு பர்சன்ட் குளுக்கோஸை இதுவே காலி பண்ணிடும்.
அப்பப்போ விட்டு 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 கொஞ்சம் கொஞ்சமா பண்ணீங்கன்னா. ஓ.
ஸோ இதெல்லாம் வந்து சுகர் பேஷண்ட்ஸ்க்கு நல்லா தெரியணும். அதாவது வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன ஆக்ஸ், இதுக்கு முன்னாடியே ஒரு வீடியோ நம்ம சொல்லியிருந்தோம்.
ம் ம்.
அதாவது வந்து நீங்க சாப்பிடுற மெத்தடை மாத்தினாலும் உங்க சுகர் குறையும். அதாவது நார்ச்சத்து நிறைய சாப்பிடுறது, நார்ச்சத்து ஃபர்ஸ்ட் சாப்பிட்டுட்டு அப்புறம் புரோட்டீன் ஃபேட் ரெண்டாவது சாப்பிடுறது, மூணாவது வந்து பாத்தீங்கன்னா கடைசியா கார்போஹைட்ரேட் சாப்பிடுறது.
ம். ஓகே. ம். ஓகே.
அது ஒண்ணு சாப்பிட்டு ரெண்டு ஒரு மணி நேரம் டு இந்த ஆர்டர், அத பிளேட் ப்ரையாரிட்டிஸ் நம்ம வந்து இந்த ஆர்டர்ல சாப்பிடும் போது சுகர் குறையும்.
ஓ, சாப்பிடுறது இந்த ஆர்டர்ல சாப்பிடணுமா? ஓகே.
இந்த நான் சொன்ன மாதிரி இந்த சோலியஸ் புஷ்அப்பு, அதுக்கப்புறம் சாப்பிட்டு ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரத்துக்குள்ள நீங்க ஒரு ஃபைவ் மினிட்ஸ், இந்த மூணு ஹேக்குமே வந்து பாத்தீங்கன்னா டயபெட்டிஸ் பேஷண்ட்டுக்கு ரிசர்ச்ல ப்ரூவ் ஆன ஒரு கண்டிப்பா ஈஸியா Methods.
ஓகே. சுகர் லெவல்ஸ கம்மி பண்ணதுக்கான ஈஸியான method.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா நான் என்னால வந்து பண்ண முடியாதுன்னு சொல்றவங்களுக்கு இது சூப்பரான ஒரு method.
Okay. Okay, super doctor, thank you.
Thank you.